ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த swaraj 744 FEல ஒரு சின்ன கம்ப்ளைனு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், வண்டி neutral பண்ணியும் வண்டி மூவ் ஆகுது. அது ஒரு gear lock பிரச்சனை, அது ஒரு தேய்மானத்தால் வந்துக்கிற பிரச்சனை. அதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிற முன்னாடி நம்ம சேனலுக்கு ஏன்னா புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி யூஸ் வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்காக. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். neutral தான் இருக்குது, பார்த்தாலே தெரியும். இதுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், வண்டி எந்த அளவு மூவ் ஆகுது நல்லாவே. பாருங்கள், neutral தான் இருக்குது, ஆனால் வண்டி விட்டா மூவ் ஆகுது, பார்த்தாலே தெரியும்ல. பாருங்கள், வண்டி கிளச் எடுத்தாலே போகுது. அந்த கம்ப்ளைண்ட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ லாஸ்ட்டு ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இதை நம்ம ஃபஸ்ட்டு இந்த 4 நெட்டை கழட்டிக்கலாம். இந்த மாதிரி வேலைகள் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக ஆன் பிரேக் போட்டு வேலை செய்யுங்க. ஏன்னா திடீர்னு வண்டி எப்போனாலும் மூவ் ஆகலாம், சொல்ல முடியாது. சரி வாங்க, இந்த 4 நெட்டு பார்த்தாலே தெரியும், இந்த கியர் ராடுக்கு மேலே இருக்கிறது, கீழே இருக்கிறது. இந்த 4 நெட்டு கழட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த கியர் போகிற ஆப்ஷனு தனியாக வந்துடும். கீழே அந்த இடத்துல காட்டுறேன், கண்டிப்பாக கழட்டி காட்டுறேன். சரி வாங்க, இந்த 4 நெட்டும் கழட்டிடலாம். பாருங்கள், இந்த 4 நெட் இருக்கும், அதை கழட்டிட்டு உள்ளே காட்டுறேன். பாருங்கள், 4 நெட்டும் கழட்டியாச்சு. இதை நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக எடுக்கணும், ஏன்னா இந்த இடத்துல ஒரு பேக்கிங் இருக்கும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இந்த பேக்கிங் நமக்கு டேமேஜ் ஆகிடக்கூடாது. நீங்கள் பொறுமையாக எடுத்தீங்கனாலும் வந்துடும். பாருங்கள், இந்த ஒரு காட்டுறேன் இருங்க. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். neutral பண்ணால் மூணுமே ஒரே லைனாக இருக்கணும். பாருங்கள், மூணுமே. ஏன்னா இதை பாருங்கள், இதெல்லாம் ஒரு தேய்மானம் அடைஞ்சிக்கிறது பார்த்தாலே தெரியும். ரொம்ப தேய்மானம் அடைஞ்சிட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம கேட்டும்போது இப்படி தான் சொன்னாங்க, இது ரொம்ப தேய்மானம் அடைஞ்சனால தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு. neutral பண்ணணுன்னா இது மூணுமே ஒரே நேரில் இருக்கணும். சரி பண்ணிடலாம் வாங்க.
பாருங்கள், neutral ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ நியூட்ரலாக இருக்குது. வேறு கிளச்சு அமுத்தி எடுத்தேன், ஒன்றுமே ஆகலை. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னா கண்டிப்பாக நாமளே சால்வ் பண்ணலாம். இது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். கண்டிப்பாக இது ஒரு தேய்மானத்தால் வர பிரச்சனை. எப்படின்னா வாங்க காட்டுறேன் எந்த அளவுக்கு இதெல்லாம் தேய்மானம் அடைஞ்சிருக்குன்னு. இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இதெல்லாம் தேய்மானம் அடைஞ்சிருக்குன்னு. ரொம்ப தேஞ்சிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு கொஞ்சம் டக்குன்னு கியர் ஒரு ஸ்பீடாக கியர் மாற்றும் போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இஷ்யூ வந்துடும். ஏன்னா ஒரு இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு, தேயினால தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you. கண்டிப்பாக வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நியூட்ரல்னா பாருங்கள், பார்த்தாலே தெரியும், மூணுமே ஒரே லைனிங்காக இருக்கணும். மூணு ஒரே லைன் இருந்து இது கொஞ்சம் தள்ளி இருக்கணும். இந்த இது எப்படின்னா ஹை ஸ்பீடு லோ ஸ்பீடு சரி பண்ணியாச்சு. ஒரே ஒரு நேர்கோட்டில் இருக்கணும். இதை ஃபிட் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஃபிட் பண்ணணும். ஏன்னா கரெக்டாக வச்சு ஃபிட் பண்ணணும், நியூட்ரலில் இருக்கிற மாதிரி. பாருங்கள், இந்த சைடில் இந்த இருக்கிறது பாருங்கள். ஃபிட் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஃபிட் பண்ணணும், கரெக்டாக உட்கார மாதிரி. நீங்கள் ஏதாச்சும் மாற்றி ஃபிட் பண்ணாலும் திரும்ப அதே கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வரும். சரி வாங்க, நெட் போல்ட்டெல்லாம் போட்டுடலாம். பாருங்கள், ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்கள், நியூட்ரலில் இருக்குது, பார்த்தாலே தெரியும். இது வந்து லோ மூடில் இருக்குது. எப்படின்னா லோ ஸ்பீடில் இருக்குது. ஹை ஸ்பீடு லோ ஸ்பீடில் இருக்குது. ஏன்னா ஃபோர்த் கியர் லாக் ஆகிட்டுனால நம்ம லோ ஸ்பீடில் தான் போட்டு என்ன வந்தோம் வண்டியை வீட்டுக்கு. ஸ்பேனர் நம்மளுக்கு அந்த இடத்துல கிடைக்கல. சரி பண்ணியாச்சு. ஒரே ஒரு நேர்கோட்டில் இருக்கணும். இதை ஃபிட் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஃபிட் பண்ணணும். ஏன்னா கரெக்டாக வச்சு ஃபிட் பண்ணணும், நியூட்ரலில் இருக்கிற மாதிரி. பாருங்கள், இந்த சைடில் இந்த இருக்கிறது பாருங்கள்.
ஃபிட் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஃபிட் பண்ணணும், கரெக்டாக உக்கார மாதிரி. நீங்கள் ஏதாச்சும் மாற்றி ஃபிட் பண்ணாலும் திரும்ப அதே கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வரும். சரி வாங்க, நெட் போல்ட்டெல்லாம் போட்டுடலாம். பாருங்கள், ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்கள், நியூட்ரலில் இருக்குது, பார்த்தாலே தெரியும். இது வந்து லோ மூடில் இருக்குது. எப்படின்னா லோ ஸ்பீடில் இருக்குது. ஹை ஸ்பீடு, லோ ஸ்பீடில் இருக்குது. ஏன்னா ஃபோர்த் கியர் லாக் ஆகிட்டுனால நம்ம லோ ஸ்பீடில் தான் போட்டு எடுத்துன்னு வந்தோம் வண்டியை வீட்டுக்கு. ஸ்பேனர் நம்மளுக்கு அந்த இடத்துல கிடைக்கல. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நியூட்ரல் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் கியர் போட்டால் பாருங்கள், ஃபஸ்ட் கியரு, ரிவர்ஸு. கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே நம்ம டிராக்டரை வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஏதாச்சும் வேறு மாதிரியான வீடியோஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடிஞ்சால் போடுறேன், இல்லை தெரிஞ்சுக்கின்னு போடுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.